அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது விஷ்ணு பெருமானுக்கு உகந்த ஏகாதசி விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏகாதசி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிரியமான நாளாகும். ஏகாதசி அன்று விரதம் இருப்பதன் மூலம் நாமும் நமது குடும்பத்தினரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் திருவருளை பெறலாம். மருத்துவ ரீதியாகவும் மாதம் இருமுறை வரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கும் மன நலத்திற்கும் உதவும். ஏகாதசி விரதம் இருப்பதை எல்லா சாஸ்திரங்களும் வலியுறுத்துகின்றன. ஏகாதசி விரதம் இருப்பதால் மற்றவர்கள் விரதங்களின் பலன்களையும் அடையலாம். ஆனால் மற்றெல்லா விரதங்களையும் கடைபிடித்தாலும் ஏகாதசி விரதத்தின் பலனை அடைய இயலாது. மேலும் ஏகாதசி விரதத்தினை கடைபிடிக்காமல் தானிய உணவினை உண்பது பாவங்கள் செய்த கர்மத்தை உண்டாகும். எனவேதான் ஏகாதசி என்று குறிப்பாக தானிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். சமஸ்கிருதத்தில் ஏகாதசி என்பது தமிழில் 11 என்று பொருள். இங்கு ஏகாதசி என்பது அமாவாசையிலிருந்து 11வது நாளையும் பௌர்ணமியிலிருந்து 11வது நாளையும் குறிக்கிறது. இந்த இரண்டு நாட்களிலும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏகாதசி விரதத்தின் மிக முக்கிய அங்கம் தானியங்களிலான உணவுகளை எந்த வகையிலும் உண்ணாமல் இருப்பதே ஆகும். குறிப்பாக அரிசி சாதம் மட்டுமில்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா போன்ற தானிய வகைகளால் செய்யப்பட்ட பலகாரங்களை உண்பது ஏகாதசி விரதத்தை முறிக்கும். நவ தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளும் பருப்பு வகைகளும் பயிறு வகைகளும் கடுகு, உளுந்தம் பருப்பு தாளித்து கொடுத்தல் உட்பட ஏகாதசி என்று முற்றிலும் விலக்கப்பட வேண்டும். காய்கறிகளில் மொச்சை, பீன்ஸ், அவரை போன்ற பயிறு வகைகளை சேர்ந்த காய்கறிகளும் விலக்கப்பட வேண்டும். சமையல் எண்ணெய் வகையில் சுத்தமான பசுனை, தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தவிர மற்றெல்லா எண்ணெய் வகைகளும் விற்கப்பட வேண்டும். அடுத்ததாக இத்தனை கவனம் தேவைப்படுவதனால் முதல் தர பக்தர்கள் தண்ணீர் கூட அருந்தாமல் நிர்ஜலா ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பார்கள். அது முடியாதவர்கள் துளசி தீர்த்தம் மட்டும் உட்கொண்டு விரதம் இருக்கிறார்கள். அதுவும் முடியாதவர்கள் பசும்பால், தயிர், பழங்கள் மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். அதுவும் முடியாதவர்கள் சமைத்த காய்கறிகளை சேர்த்து கொள்வார்கள். ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமி என்று கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்திற்கு உட்கொண்டு விரதம் ஆரம்பிக்கலாம். ஏகாதசி முந்தைய நாளான தசமி என்று கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்திற்குள் உண்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதேபோல் ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி அன்று வைணவ நாட்காட்டியபடி குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை முடிப்பது என்பது நீர் கூட அருந்தாதவர்கள் துளசி தீர்த்தம் உட்கொண்டு மற்றவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக செய்யப்பட்ட தானிய உணவை உட்கொள்வதுமாகும். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது எந்த அளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அடுத்த நாள் துவாதசி என்று குறிப்பிட்ட நேரத்தில் விரதத்தை முடிப்பதாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசி நாள் மற்றும் விரதம் முடிக்க வேண்டிய நேரம் குறித்த காலண்டர் இஸ்கான் கோவில்களில் கிடைக்கின்றன. இந்த கோவில்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். மற்றபடி அனைத்து கடைகளிலும் கிடைக்க பெறுகின்றன. அடுத்ததாக ஏகாதசி முழுவதும் பகவானின் நாமம் சொல்வது, அதிலும் குறிப்பாக கலியுக தாரணாக மந்திர ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே எனும் மந்திரத்தையும் தொடர்ந்து உச்சரிப்பது மிகவும் சிறந்தது. ஏகாதசி என்று அவசியம் கோயிலுக்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசிக்க வேண்டும். ஸ்ரீ பத்ம பகவதம், பகவத்கீதை நூல்களை படிப்பது கேட்பதும் நல்லது. ஏகாதசி என்று சினிமா செல்வது, பரமபதம் ஆடுவதோ, வீண் பேச்சுக்களால் காலத்தை விரயம் செய்வதோ அல்லது வீணடித்த பிறகு தூங்குவதோ விரதத்திற்கு சற்றும் உதவாதது. இதை தவிர திருமணம் போன்ற உலக காரியங்கள் ஏகாதசி என்று தவிர்ப்பது நல்லதாகும். முறைப்படி இருக்கும் ஏகாதசி விரதம் ஒருவரை பாவங்களிலிருந்து விடுபடுவதுடன் விரதம் இருப்பவர்களின் மூதாதையர்களை நற்கதி அடையச் செய்யும். ஏகாதசி என்று பகவத்கீதையை பாராயணம் செய்வது, கீதை உரையை கேட்பது இவை மிகவும் சிறந்தது. இது தவிர பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நெய் தீப ஆர்த்தி காட்டுவது, ஹரே கிருஷ்ண மந்திர ஜபம் செல்வது இது எல்லாம் நல்ல பலன்களை தடுக்கும். கொய்யாப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளி, வெள்ளரி பழம், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரிக்காய், நாவல் பழம், அவித்த கடலை, மரவள்ளிக்கிழங்கு, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சிறுகிழங்கு, பனங்கிழங்கு இவற்றிலும் ஒன்று அல்லது இரண்டு இந்த உணவுகளை நீங்கள் கட்டாயம் இந்த ஏகாதசி நாட்களில் சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கின்றன. கேரட், முட்டைக்கோஸ், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தாடியங்காய், பூசணிக்காய், நாட்டுச்சுரைக்காய், பீர்க்கங்காய் போன்ற காய்கறிகளை பயன்படுத்தி பொரியல், கூட்டு, சூப் தயார் செய்யலாம். இளநீர், தேங்காய், பசும்பால், பசுந்தயிர், மோர் எடுத்து கொள்ளலாம். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா பழம் இவற்றை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தவிர்ப்பது மிகவும் சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. மேற்கூறிய பொருட்களை ஏகாதசியின் அனைவரும் உட்கொள்ளலாம். மேற்கூறிய பொருட்களை வீட்டிலிருந்து சமைத்து நிவேத்திய பிரசாதமாக உண்ணலாம். கடையில் விற்கப்படும் சமைத்த, வறுத்த, அவித்த உணவுகளை உண்ணாதீர்கள். ஏகாதசி என்று தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் மட்டும் பயன்படுத்தவும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.